பாஜக இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிற விஷயத்தை செய்து கொடுத்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் இருந்தார்கள். அவர்கள் வந்து அதை செய்து கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய ஏமாற்றம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், செய்து கொடுப்பா நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் செய்து கொடுப்போம் என்ற வாக்குறுதியையாவது கொடுத்திருந்தால் அவர்கள் மறுபடியும் பாஜகவுக்கு வாக்களிப்பதற்கான ஒரு மனநிலையை இரு வந்திருக்கும். இப்போ அந்த வாக்குறுதியும் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, பாஜகவினுடைய கூட்டணியில் வேட்பாளர்களுக்கும் பெரிய அளவில் முக்கியத்துவம் இல்லை. அதே மாதிரி தலைவர்களையே எதிரெதிராக நிறுத்துகின்ற போக்கு, இப்படியான இதெல்லாம் பார்க்கும்போது உறுதியாக வந்து திமுக கடந்த காலங்களில் திமுக இந்த மக்களுக்கு செய்த இரண்டகங்கள், கொடுமைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சமீப காலமாக நமக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு பாத்திரமாக வந்த அமைப்பும் கட்சியும் நம்மளை வந்து வஞ்சித்து விட்டார்கள் அப்படிங்கிற அந்த இரண்டு மனநிலையும் அதிமுகவை நோக்கி நகர்த்துது.
நகர்த்துது.